V J, J V, Wee Wee.
Jai Jai சிக்கம்மா ஆயிடும் சிக்கம்மா அங்காளம்மா தாயே நீ பெருக்கி போடு.
எல்லாரும் அப்படியே எனக்கு ஒரு லாலிபப் வாங்கி கொடுங்க, வாயில வச்சுக்கிட்டு.
நேர்மை, நீதி, நியாயம் ஜெயிச்சது.
നീതിയുമില്ല ഒരു കൂതിയുമില്ല.
பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். பிச்சைக்காரன்.
போக்சோ சட்டம் பாயிண்டா புண்டா.
Very happy, very happy, very happy.
மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா. மூச்சு முட்டி செத்து போனா என்ன செய்வே நீ? யாருக்கும் பேட்டி கிடையாது, ஒண்ணும் கிடையாது, போய் தொலை.
தம்பிங்களா கொஞ்சம் தள்ளி போய் விளையாடுங்க ராஜா.
நக்கல் வாழ்க்கை சிக்கல்.
பத்து வருஷம் இருப்பேன், பதினஞ்சு வருஷம் இருப்பேன், இருபத்தஞ்சு வருஷம் இருப்பேன், பொய்ய சொல்லு கள்ளி.
நொட்டுவாங்க.
காலேஜ் கொண்டு சேர்க்கிற வரல உசுர போற வரல உசுக்கு சேர்த்துருவேன் சொன்னால சொல்லிட்டு சிரிச்சால நான் நம்பிட்டாடா. இப்ப நான் என்ன செய்ய? சுப்புத்தாய் சுப்புத்தாய் எதிரி எதிரி தாய எதிரி.
என்னோடு வா வீடு வரைக்கும் என் வீட்டை பா. இவள் யாரோ யாரோ தெரியாத இவள் பின்னால் நெஞ்சை போகாதே.
நேரா அந்த பொண்ணாண்ட போயிட்டு இந்த பாருமா.
ஸ்கூல் தேவையில்ல, காலேஜ் தேவையில்ல, பாடம் கத்து லைஃப் மட்டும் போதுமே, வேலை வேணாமே, காசும் வேணாமே, பசங்க கூட சுத்தும் நட்பு மட்டும்.
எங்க அம்மாவுக்கு நல்ல மருமகனா எங்க வீட்டுக்கு நீ வாடா சீக்கிரம். ஓகேன்னு மட்டும் தலையாட்டு மாமா உங்க வீட்டுல வந்து பையன் கேக்குறோம்.
காலேஜ் முடிஞ்சு மெட்ராஸ் வரும்போது அன்னைக்கு ராத்திரி.
படையல் வைத்தே பூஜை செய்தோம் எங்கள் கணநாதா, நடு நடுவே எங்கள்
ஓ what you beauty.
குறையும் சொன்னோம் காதில் கேட்கிறதா, உன் மூஷிகமும் என் மனதைப் போலே.
கதையா.
வாராயோ வாராயோ மோனாலிசா யாலே.